இன்னைக்கு வந்து நம்ம முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். கும்பம் பூரட்டாதி அன்னைக்கு வழிபடுறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். அது என்ன, பூரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் சரி, அதுக்கு ஒரே தீர்வு இவர் மட்டும்தான். கும்பராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய 3 பாதமும் மிக கடுமையான பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம். தனியாகவோ அல்லது குழந்தையுடனோ கண்டிப்பாக ஜாதகரின் வம்சத்தில் ஒரு பெண் மரணமடைந்திருப்பார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு நிச்சயமாக தாமதமாகிறது. ஒன்றா திருமணமே தாமதமாகுது, திருமணம் ஆனாலும் நிச்சயமாக குழந்தை பிறப்பு தாமதமாகத்தான் கிடைக்கிறது. அதை நிவர்த்தி செய்யறதுக்காகத்தான் இங்கே வந்து நம்ம முத்துக்குமார சுவாமியை பார்க்க வந்திருக்கிறோம். மைசூர் மகாராஜாவோட அரண்மனையில் இவரை பற்றின விஷயங்கள் எல்லாம் இருக்கு. மைசூர் மகாராஜா தனக்கு வந்து வாரிசு இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே அவினாசி லிங்கேஸ்வரர் கோவில் இருக்கு. பாலில் ஒரு மூலிகை போட்டு கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு பிற்காலத்தில் ஆண் வாரிசை கொடுத்துருக்கு. மிகப்பெரிய மகாராஜா பதவி ஏற்றுக்கொண்டால் எப்படி இருக்குமோ அதை போல சிவலோக பதவியை ஏற்றுக்கொண்டவர் முத்துக்குமார சுவாமி அவர்கள். முத்துக்குமார சுவாமி அவர்களுடைய ஜீவசமாதி இன்றும் பல ஆயிரம் குடும்பங்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறது. இறைவனை நினைத்து இறைவனோடையே இருந்து இறையோடையே கலந்து இறைவனாகவே மாறுவது அப்படிங்கிறதா ஜீவசமாதியோட விஷயமே. நீங்க வந்து 11 பசுமாட்டுக்கு நிச்சயமாக உணவு கொடுக்க வேண்டும். கும்பம் பூரட்டாதிக்காகவே இந்த கோமடம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஒரு சித்தர் ஜீவசமாதிக்கு அவர் அழைக்காமல் நம்ம வந்து போகவே முடியாது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். திருப்பூர் மாவட்டம் சேவூரில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி கும்பம் பூரட்டாதி அன்னைக்கு வழிபடுறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். அது என்ன இப்போ ஸ்பெஷலாக கும்பம் பூரட்டாதி அப்படிங்கிறன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்தில் guru நிற்பவர்களுக்கும் சரி, பூரட்டாய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் சரி, அதுக்கு ஒரே தீர்வு இவர் மட்டும்தான். பூரட்டாய நட்சத்திரத்தில் குருவோ சந்திரனோ கண்டிப்பாக நிற்கவே கூடாது. அந்த மாதிரி நிற்பவர்களின் வாழ்க்கை மிகவும் சிரமமாகவே இருக்கிறது. பூரட்டாய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து மீனம் பூரட்டாதி கும்பம் பூரட்டாயின்னு ரெண்டு இருக்கு. அதாவது கும்பராசி மண்டலத்தில் 3 பாதமும் மீனராசி மண்டலத்தில் ஒரு பாதமும் பூரட்டாய நட்சத்திரம் இருக்கிறது. அதில் கும்பராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய 3 பாதமும் மிக கடுமையான பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம். வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணை வாழ விடாமல் துரத்துதல், பெண்ணின் மான மரியாதை சொத்து போன்றவற்றை பாதிக்க செய்வதுடன் கருவுடன் ஒரு பெண்ணை சித்திரவதை செய்து வீட்டை விட்டு துரத்துவது, குழந்தை தாய் இருவரையும் கடுமையாக பேசுவது, அவங்க வந்து அந்த பேச்சுக்களை தாங்க முடியாமல் போய் சாபம் வைக்கிறது, பெண்கள் வந்து தண்ணியில் விழுந்து மரணம் அடைஞ்சிடுறது, தனியாகவோ அல்லது குழந்தையுடனோ கண்டிப்பாக ஜாதகரின் வம்சத்தில் ஒரு பெண் மரணம் அடைந்திருப்பார். கண்டிப்பாக பெண் சாபம் இருக்கும். இது வந்து மினிமம் கேரண்டி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. பூரட்டாய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு நிச்சயமாக தாமதமாகிறது. ஒன்றா திருமணமே தாமதமாகுது, திருமணம் ஆனாலும் நிச்சயமாக குழந்தை பிறப்பு தாமதமாகத்தான் கிடைக்கிறது. பூரட்டாய நட்சத்திரத்தில் குரு நிற்பது பயங்கரமான சாபமாக நான் பார்க்குறேன். இந்த பூரட்டாய நட்சத்திரத்தை பற்றி ஆகா ஓஹோன்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. இது வந்து குபேரனோட நட்சத்திரம் அப்படியே இப்படியே நிறைய பேர் பேசியிருக்காங்க. கும்பம் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து மிக கடுமையான பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம். இதில் எந்த கிரகம் நின்றாலும் அந்த கிரகத்தின் திசை நடக்கும் பொழுது அந்த பெண் சாபம் இயக்கப்படுகிறது. அதுதான் விஷயமே. அதை நிவர்த்தி செய்யறதுக்காகத்தான் இங்கே வந்து நம்ம முத்துக்குமார சுவாமியை பார்க்க வந்திருக்கிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 வருடங்கள் ஆகிவிட்டது ஜீவசமாதியாகி. ஜீவசமாதினா ஒரிஜினலாக ஜீவசமாதி இந்த இடத்துல அவர் சமாதி அடைந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டபுளாக பண்ணியிருக்கார். சாதாரணப்பட்ட விஷயமா இல்லை. மைசூர் மகாராஜாவோட அரண்மனையில் இவரை பற்றின விஷயங்கள் எல்லாம் இருக்குது. மைசூர் மகாராஜா தனக்கு வந்து வாரிசு இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே அவினாசி லிங்கேஸ்வரர் கோவில் இருக்குது, அவினாசியப்பர் அவினாசியில் இருக்குது. அவினாசியப்பர் கோவிலுக்கு தரிசனம் பண்ண வந்தபோது வெள்ளை தம்புரான் அவரை வந்து சந்திக்கிறார். இந்த வெள்ளை தம்புரான் தான் எங்களுடைய குரு பரம்பரையோட முதல் குரு. அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குறையை வந்து வச்சிருக்கார். அப்போ வந்து இதுக்கு சேயூர் அப்படின்னு பேர். இப்போ வந்து சேவூர்னு நம்ம வழக்கத்தில் சொல்கிறோம், சேயூர் அப்படின்னு பேர். அப்போது வெள்ளை தம்புரான் அவர்கள் நேராக வடக்கு திசையை கையை காட்டி குறிப்பிட்ட பரலாங்க சொல்லி இங்கேருந்து போனால் மரத்தடியில் ஒருத்தன் உட்காந்துருப்பான், போய் அவனை போய் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராஜாவும் நேராக அங்கேருந்து கோயிலை சாமி கும்பிட்டு அவருக்கு சொன்ன திசையை நோக்கி வரும்பொழுது இங்கே வந்து முத்துக்குமார சுவாமிகள் அவர்கள் ஒரு மரத்தடியில் கோவணத்தை கட்டிட்டு உட்காந்துருந்துருக்காரு. வந்திருக்காரு, ராஜா வராரு, பரிவட்டங்கள் எல்லாம் பின்னாடி எல்லாம் வர்றாங்க. இவர் ராஜாவை பார்த்துருக்காரு. பெருசாக வந்து ஒன்றும் வரவேற்கல, எந்திரிக்கல, ஒன்றும் பண்ணல.
வந்த உடனே என்னப்பா அப்படின்னு இருக்காரு. அவர் வந்த உடனே இந்த மாதிரி குழந்தை இல்லைங்க அப்படின்னு. அப்படியா, சரி போயிட்டு வா அப்படின்ட்டார். இவருக்கு ஒன்றும் புரியல ராஜாவுக்கு. போயிட்டு வாவா, நம்ம வந்து வந்திருக்கோம், அட்லீஸ்ட் வந்து உனக்கு 6 மாதம் கழிச்சு குழந்தை பிறக்கும், 1 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கும், இல்லை கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும், ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும் இல்லையா? இவருக்கு ஒன்றும் புரியல. சரி போயிட்டு வான்னு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே என்ன பண்ண போறேன்ட்டு இவர் வந்து தன்னோட படைபலங்களோட பரிவாரங்களோட கிளம்பி மைசூருக்கு போயிருக்கார். இவர் மைசூர் அரண்மனைக்கு போகும்போது இவர் அங்கே வந்து அரண்மனையில் அவரை வரவேற்றிருக்காரு. வாப்பா இவ்வளோ நேரமா நீ வர்றக்கு அப்படின்னு. என்ன விஷயம்னா, போன ராஜா குதிரையில போயிருக்காரு. இவர் கோவணத்தை கட்டிட்டு சும்மா உட்காந்துருந்தவர். இவருக்கு முன்பாக அங்கே மைசூர் மகாராஜாவுடைய அரண்மனையில் இருந்திருக்காரு. என்னப்பா இவ்வளோ தாமதமாக வர்றவா, சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை போய் ஒரு டம்ளர் பால் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாலில் ஒரு மூலிகை போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மூலிகை வந்து அவங்களுக்கு பிற்காலத்தில் ஆண் வாரிசை கொடுத்துருக்கு. இப்போ இருக்கிற மைசூர் மகாராஜாவோட வாரிசெல்லாம் அவங்க தான். அதாவது மைசூர் மகாராஜாவோட தம்பியே அவருக்கு வந்து தம்பி மனைவி வந்து அந்த குடும்பத்துக்கு வம்சம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க பண்ண சூழ்ச்சியில தான் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. இந்த மைசூர் மகாராஜாவோடைய தம்பி குடும்பம் பிற்காலத்தில் வந்து ரொம்ப சிரமப்படுறதையும் அவங்க வந்து நம்ம கொங்கு மண்டலத்திலேயே இருக்கிறதையும் நான் பார்த்தேன். அவங்க வந்து நம்மகிட்ட வந்து ஜாதகமும் பார்த்துருக்காங்க. பார்த்து இந்த இந்த விஷயங்களெல்லாம் வந்து அவங்க பரம்பரை பரம்பரையாக அதை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் வந்து அவங்க வந்து சாப்பிட்ட சாப்பாடே கல்லாலாம் மாறி இருக்குது. அதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க தம்பி வம்சம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. மைசூர் மகாராஜா இவரை வந்து குருநாதராக ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு எதை செய்தாலும் இவரை கேட்டே செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட இவருடைய ஜீவ சமாதிக்கு அன்னைக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடைபெற்றிருக்கிறது. யானைகளே 365 யானைகள் இருந்ததாக என் குருநாதர் சொன்னார். 365 யானைகள், கிட்டத்தட்ட ஒரு 446 குதிரைகள், படைபலம், அதாவது காலாட்படை, இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய ஒரு திருவிழா. ஒரு ராஜா பதவி ஏற்றுக்கொண்டால் அங்கே வந்து எந்த மாதிரியான விஷயம் நடக்குமோ அந்த மாதிரி சேயூரில் அப்படி ஒரு விழா வந்து நடந்திருக்கு 400 வருஷத்துக்கு முன்னாடி. மிகப்பெரிய படைபலம், யானைகள் கொண்டு வரப்பட்டு குதிரைகள் கொண்டு வரப்பட்டு அப்படியே ஒரு மிகப்பெரிய மகாராஜா பதவி ஏற்றுக்கொண்டால் எப்படி இருக்குமோ அதை போல சிவலோக பதவியை ஏற்றுக்கொண்டவர் முத்துக்குமார சுவாமி அவர்கள். முத்துக்குமார சுவாமி அவர்களுடைய ஜீவசமாதி இன்றும் பல ஆயிரம் குடும்பங்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறது. நான் வந்து கும்பம் பூரட்டாதிக்கு அவரை கொடுக்க ஆரம்பிச்சது என் குருநாதரை நான் அழைச்சிட்டு போய் அந்த ஜீவசமாதியில உட்காந்து அவருடைய வரலாறை சொல்லி, கும்பம் பூரட்டாதிக்கு நீ இந்த கோயில் தாண்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் பொழுது எனக்கு நான் சாதாரணமாக கேட்டுக்கிட்டாதான் எனக்கு சரி அவர் சொன்னார் அவ்வளோதான் அப்படின்னு கேட்டேன். என்னோட அனுபவத்தில் பார்த்த ஜாதகங்கள், அவங்களுக்கு வந்து குழந்தையின்மை, அதே போல் திருமணம் தாமதம், இது எல்லாத்துக்குமே முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி தான். இன்னும் பல பேர் வந்து மாதம் மாதம் போகிறவங்களாம் இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு ஜீவசமாதி தான். ஆனால் மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசுங்கிற மாதிரி மிக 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 பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல். நான் வந்து எதிர்பார்க்க முடியாத ரிசல்ட் அப்படின்னா அங்கே தான். ஏன்னா கும்பம் பூரட்டாதிக்கு நான் இடையில வந்து கொஞ்சம் கோயில் சரி ஏன் இங்கேருந்து திருப்பூர் வரைக்கும் வரணும், வேற ஏதாவது ஜீவசமாதி கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் நான் மாற்றி கூட பார்த்தேன். பட் ஆனால் அதுக்கான ரிசல்ட் வந்து எனக்கு சரியாக கிடைக்கல. ஆனால் கும்பம் பூரட்டாதியில் எந்த கிரகம் நின்றாலும் சரி, லக்னம் நின்றாலும் சரி, அவர்கள் முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதியை போய் வணங்கிட்டு 11 பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்து பசுமாட்டுக்கு அந்த அன்னைக்கு பாத பூஜை, அதாவது காலை தொட்டு வணங்கினா அந்த பெண் சாபம் அப்படிங்கிறது அடுத்த 136 நாளில் ரிலீஸ் ஆகிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து வேற எங்கேயுமே நடக்கிற மாதிரி தெரியல எனக்கு. அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக நான் வந்து பல பேர்த்த பார்த்துருக்கேன். முத்துக்குமாரசாமி போயிட்டு வந்தேன், உடனே இது நடந்தது அது நடந்ததுன்னு ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து அந்த ஜீவசமாதி அங்கே வந்து ஐயா வந்து நன்மை செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய குருநாதரின் ஆதி குருநாதருடைய நெருங்கிய நண்பராக பார்க்குறோம். நாங்கள் கிட்டத்தட்ட என் குருநாதர் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். நிறைய கோயிலுக்கு நாங்கள் சேர்ந்து பயணிச்சிருக்கோம், நிறைய போய் பேசியிருக்கோம். பட் ஆனால் எந்த ஒரு ஜீவசமாதிக்கும் அவர் என்னை கூட்டிகிட்டு போய் 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் உட்காந்து பேசுனதில்லை. முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதிக்குல 3 மணி நேரம் உட்காந்து நாங்கள் வந்து பேசியிருக்கோம். நானும் என் குருநாதரும். அவருடைய வரலாறு, அவர் எப்படி வந்து இங்கே ஜீவசமாதி ஆனார், அவர் எப்படி இயங்கிட்டு இருக்கார், ஜீவசமாதின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து அங்கே தான் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதாவது உடலும் மனமும் ஒன்றி இருப்பது அப்படிங்கிறதான் ஜீவ சமாதி. அதாவது உயிர் மட்டும் உயிர் ஓடிக்கொண்டே இருக்கும் உடம்புல, பட் வந்து அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் இந்த களத்தில் வந்து கலந்துரும். நம்ம எப்போ போய் அங்கே வந்து உட்காந்தாலும் அவங்க வந்து நமக்கு என்ன பிரச்சனைன்னு அவங்க கேட்டு அதை வந்து சரி பண்ணுறதா ஜீவசமாதி. ஜீவசமாதி அப்படிங்கிறது ஒரு மனிதன் உயிரோடு போய் உட்கார்ந்து ஒரு இறைவனை அடையும் நிலைதான் ஜீவசமாதி. இன்னைக்கு வந்து பல இடங்களுக்கு வந்து ஜீவசமாதின்னு எழுதி வச்சிடுறாங்க, நம்மளும் போகிறோம். பட் ஆனால் பெருசு பெரிய ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஜீவசமாதி என்பது உண்மையாலுமே ஜீவசமாதி அடைந்தவர்களுக்கு தான் ஜீவசமாதின்னு எழுதணும். படுத்து இறந்து போற யாருக்குமே ஜீவசமாதி கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஜீவசமாதி என்பது தியான நிலையில அடையிற ஒன்று. இது எல்லோருக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. இறைவனுடைய அருளாசி இறைவனிடமே வேண்டிக் கொண்டிருப்பதெல்லாம் இறைவனை நினைத்து இறைவனோடையே இருந்து இறையோடையே கலந்து இறைவனாகவே மாறுவது அப்படிங்கிறதான் ஜீவசமாதியோட விஷயமே. கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளாக ஐயா வந்து இங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க திருப்பூர் மாவட்டம் சேவூர், அவினாசியிலிருந்து சேவூர், சேவூர்லேருந்து கோபி போகிற வழியில் இந்த ஜீவசமாதி இருக்கிறது. 2 ரோடு பிரியும், சத்தியமங்கலத்துக்கு ஒரு ரோடு பிரியும், இந்த பக்கம் கோபி போகிறக்கு ஒரு ரோடு பிரியும். அந்த கோபி போகிற ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டரில் இபி ஆஃபீஸ் தாண்டின உடனே இந்த ஜீவசமாதி இருக்கிறது. ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு நம்பரும் கொடுத்துட்றோம், கோயிலோட நம்பரும் கொடுக்குறோம். கும்பம் பூரட்டாதி அப்படிங்கிறத நாங்கள் எப்படிங்க பார்க்கறது அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரம் மொத்தம் 24 மணி நேரம். அதில் வந்து 3 பாதங்கள் 18 மணி நேரம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பித்து முதல் 18 மணி நேரத்துக்குள்ளே இந்த ஜீவசமாதியில் போய் வணங்க வேண்டும். கும்பம் பூரட்டாதியில் எந்த கிரகம் நின்றாலும் 100% வேலை செய்யும். ஏன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இந்த கடுமையான பெண் சாபத்தை இயக்கும் பொழுது ஜாதகர் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறார். பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக. நிறைய பேர்த்தோட திருமணம் தாமதமாகுதா, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. பூரட்டாய நட்சத்திரம் முடக்கா இருக்கும், இல்லைன்னா பூரட்டாய நட்சத்திரத்துல கிரகம் நிற்கும், இல்லைன்னா பூரட்டாயில குருவே நிற்பார். பூரட்டாதியில் குருவும் சந்திரனும் நிற்பது மிக மிக மோசமாக கடுமையான ஒரு செயலாக நான் பார்க்குறேன். பல பேர் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி சிரமங்களுக்கெல்லாம் வந்து நம்ம காரணமே தெரியாமல் தேடிக்கிட்டு இருக்கோம் ஜாதகத்தில். guru வந்து அவரோட சொந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, ஆகா ஓஹோன்னு புகழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் விஷயம் என்னன்னா, guru தான் வில்லன்னே நம்ம யாரும் இதில் வந்து கண்டுபிடிக்கிறதே இல்லை. அதனால் முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றமாக, மிகப்பெரிய ஒரு ரிலீஃபாக உங்களுக்கு இருக்கும். இப்போவும் முத்துக்குமார சுவாமி அவர்கள் பயன்படுத்திய பொருள்கள் எல்லாமே அங்கே கோயில் அருகிலேயே பாதுகாக்கப்படுகிறது. அங்கே வந்து அவர் வணங்கிய லிங்கம், அவர் வணங்கிட்டு இருந்த அந்த பெட்டி, அதில் இருக்கிற எல்லா பூஜை சாமானமும் வழி வழியாக வழி வழியாக பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போவும் கோயில் பக்கத்துலேயே முத்துக்குமார சுவாமிகளுடைய எல்லா பூஜை பொருட்களும் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கே வந்து ஆல்ரெடி ஐயாவோட பரம்பரையை சேர்ந்தவர்கள், ஐயாவோட தம்பி பரம்பரையை சேர்ந்தவர்கள் அதை வந்து பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, ஐயா அழைக்கும் பொழுது அப்படி வச்சுக்கலாம். வாய்ப்பு கிடைக்கும் போது அப்படிங்கிறத விட அவர் அழைக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு முறை போயிட்டு வாங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்காத பல மாற்றங்களை நீங்கள் வந்து சந்திப்பீங்க. நான் இது வரைக்கும் இப்படி ஒரு மாற்றத்தை சந்தித்ததே இல்லை அப்படின்னா, பொருளாதார ரீதியாக நீங்கள் எப்படி மாற்றம்னே தெரியாமல் போய் அதில் பாதாளத்தில் மாட்டிக்கிறது தான் பூரட்டாதி. நீங்கள் அப்படியே சடனாக தூக்கிட்டு போய் guru கவுத்துருவார். நீங்கள் எந்த நட்சத்திரம் எந்த கிரகம்னாலும் சரி, நீங்கள் வாழ்க்கை வந்து சடனாக பிரச்சனையாயிருச்சு அப்படின்னா அது வந்து பூரட்டாதியில் நிச்சயமாக ஒரு கிரகம் இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம். ஸோ நீங்கள் ஒன்றும் பெருசாக செலவழிக்க போகிறதில்ல. கோயிலுக்கு போங்க, கோயிலில் போய் 27 தீபம் போடுங்க, நெய் தீபம் போடணும், 19 முறை வலம் வாங்க. கோயிலுக்கு வந்து என்ன வேணுமோ அதை வந்து வாங்கி கொடுத்துட்டு வாங்க. என்ன பெருசாக கேட்க போகிறாங்க, ஏதாவது என்ன வேணும்னு கேட்பாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது அங்கே வஸ்திரமும் பெருசாக சாத்துறதில்லை. பூ மாலைகள் வாங்கிட்டு போங்க. அங்கே வந்து பூரட்டாதி அன்னைக்கு நிறைய பேர் வர்றாங்க, அவங்களுக்கு வந்து உணவு கொடுங்க. இல்லைன்னா உணவுக்கு வந்து நீங்கள் கோயிலே பணம் கொடுத்துட்டு வரலாம். அடுத்த பூரட்டாதிக்கு இந்த மாதிரி உணவு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து கோயில் சார்பாகவே உணவு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால் பூரட்டாதி natchathiram போய் ஐயாவோட ஜீவசமாதியில் வணங்கிவிட்டு அங்கிருந்து நீங்கள் வந்து 11 பசுமாட்டுக்கு நிச்சயமாக உணவு கொடுக்க வேண்டும். 11 பசுமாட்டுக்கு நாட்டு மாடுக்கு உணவு கொடுப்பதற்காகவே நம்ம வந்து இந்த ரிஷப வாகனம் கோமடத்தை ஏற்பாடு செய்தோம். கும்பம் பூரட்டாதிக்காகவே இந்த கோமடம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏன்னா இந்த 11 பசுமாட்டுக்கு நாட்டு மாட்டுக்கு தீவனம் கொடுக்கறதுக்கெல்லாம் நாட்டு மாடு தேட முடியல அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளுடைய கோமடமே ஏற்பாடு செய்யப்பட்டது. நான் ரொம்ப ஆரம்ப காலத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் நான் சந்தித்தேன். ஏன்னா முத்துக்குமார சுவாமி போய் வணங்கிடுவாங்க, 11 மாடு தேட முடியாது, பசுமாடு வந்து கிடைக்கல, பசுமாட்டுக்கு வந்து தீவனம் கொடுக்கல, போய் கேட்டால் என் மாடு வாங்க வாழைப்பழம் கொடுக்காதீங்க, அகத்திக்கீரை கொடுக்காதீங்க, ஏதாவது ஒன்று மாட்டுக்காரங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அதுக்காகவே நான் வந்து சொக்கநாதர்கிட்ட வேண்டினேன், எப்படியாவது ஒரு கோமடம் ஒன்று வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோடைய ஐயா வந்து நமக்கு இட்ட பிச்சை தான் நம்மளுடைய கோமடமே. இப்போ வந்து நிறைய பேர் வந்து கும்பம் பூரட்டாதிக்கு வந்து அங்கே சாமி கும்பிட்டு நம்ம கோமடத்தில் வந்து 11 பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்து கோபூஜை செய்து கொள்கிறார்கள். நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில் இருக்குது. நீங்களும் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். எந்த கோவிலுக்கும் இறைவன் அழைக்காமல் நாம் செல்வதே இல்லை. அதே போல் குறிப்பாக ஒரு சித்தர் ஜீவசமாதிக்கு அவர் அழைக்காமல் நம்ம வந்து போகவே முடியாது. ஸோ நம்மளை அழைத்தார், நாமும் போய் வணங்கினோம், பல முறை வணங்கி இருக்கிறோம். இன்னும் அவர் அழைத்து கொண்டே இருக்க வேண்டும், நாம் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என வாழ்நாள் முழுவதும் நாம் பணி செய்தே கிடக்க வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு இன்னும் பல நல்ல விஷயங்களை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar.